அனைவருக்கும் வணக்கம். My India 24 என்கிற யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய முக்தார் என்கிற நபர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் குறித்து இழிவாக பேசிட்டாரு, அவதூறா பேசிட்டாரு, காமராஜரை கேவலப்படுத்தி பேசிட்டார் என்று சொல்லி காமராஜருடைய நலம் விரும்பிகளும் சில சமூக அமைப்புகளும் முக்தார் மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருக்காங்க. அவர் மீது நடவடிக்கை சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க. காமராஜர் குறித்து முக்தார் என்ன பேசினாரு, எதற்காக இவங்க போராட்டம் பண்றாங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
கடந்த 4 நாளைக்கு முன்னாடி முக்தார் தன்னுடைய my India சேனல்ல காட்ஃப்ரே நோபல் அப்படிங்கிற ஒரு மத போதகர், அவர் ஒரு அரசியல் இயக்கம் நடத்துறாரு. அவரை தன்னுடைய சேனலுக்கு நேர்காணல் எடுக்கிறாரு. அந்த நேர்காணலில் காமராஜர் குறித்து முக்தார் சொல்றாரு, ஊழல் ஆட்சின்னு சொல்லி அந்த திமுக அந்த காட்ஃப்ரே நோபல் சொன்ன உடனே, காமராஜர் ஆட்சி ஊழல் ஆட்சி இல்லையா, காமராஜர் ஆட்சி கடன்கார ஆட்சி இல்லையா, காமராஜர் என்ன பண்ணாரு, அவர் ஆட்சியில் அவர் சாதிக்காரங்களுக்கு தான் ஆதரவாக இருந்தார், கள்ள நோட்டு புழக்கத்தில் இருந்துச்சு, காமராஜர் ஆட்சியில் ஒன்றும் பெரிய அணைகள்லாம் கட்டலை, கல்லணை கட்டின மாதிரி அணையை கட்டினாரா, எல்லாம் சின்ன சின்ன அணை என்ன கணக்கிலடங்காத குற்றச்சாட்டுகளை காமராஜர் நோக்கி வச்சிருக்காரு முக்தார். இதற்குத்தான் சமூக அமைப்புகளும் சில காமராஜருடைய நலம் விரும்பிகளும் முக்தார் மீது புகார் கொடுத்திருக்காங்க. முக்தார் அப்படிங்கிற இந்த முட்டாளை பற்றி நம்ம சேனலில் பேசவே கூடாதுன்னு நினைச்சேன். ஏன்னா அவனைப் போல அருவருக்கத்தக்க இழிவான நபர்களை நாம் ஒருபோதும் நம்ம வாயிலிருந்து பேசக்கூடாதுன்னா கேடுகட்ட கேவலமான பிறவி இந்த முக்தார். தமிழ்நாட்டில் நேர்மையினுடைய நேர் வடிவம் அப்படின்னா பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் 1967க்கு பிறகு அரசியல் கட்சி தொடங்கி எல்லோரும் சொல்வது நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு. காமராஜர் இருந்த காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, யார் வந்தாலும் காமராஜர் ஆட்சி அமைப்புன்னு தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட காமராஜரை இவன் என்ன சொல்றான், காமராஜர் ஆட்சியில் தான் ஊழல் தொடங்குச்சு அப்படிங்கிறான். கலைஞர் கருணாநிதியை பார்த்து வளர்ந்தவர்களுக்கு காமராஜர் ஆட்சி ஊழல் ஆட்சியாக தான் தெரியும். கருணாநிதி என்கிற ஒரு நபர் தமிழ்நாட்டில் முதலமைச்சரான பிறகுதான் தமிழ்நாட்டில் ஊழல் அப்படிங்கிற வார்த்தையை உருவாகுது. லஞ்சம், கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் அப்படிங்கிற வார்த்தையினுடைய முழு வடிவம் யாருன்னா father of the corruption Kalaignar Karunanidhi. Sarkaria கமிஷன்ல சக்கரை எறும்பு தின்றுச்சு, சாக்க கரையா அரிச்சுன்னு சொல்லி சக்காரியாவே பின்னங்கால் பெடல் ஓட விட்டவர் கலைஞர் கருணாநிதி. அவர் வழிவந்தவர் தான் இந்த முக்தார். அவரை தலைவராக கொண்டாடக்கூடியதான் முக்தார். இவ எதுக்கு காமராஜர் மீது விமர்சனம்? கலைஞர் கருணாநிதியை பிராண்டா மாற்றணும், கலைஞர் கருணாநிதி தான் தமிழ்நாட்டுடைய தலைவராக மாற்றணும். அப்போ அதுக்கு பெரும் இடைஞ்சதா இருக்கவர் காமராஜர். காமராஜுங்கிற பிராண்ட் இருக்கிறவரை இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள கலைஞர் கருணாநிதியோ ஸ்டாலினோ யாரும் பிராண்டாக வர முடியாது.
நேர்மைனா காமராஜர், எளிமைனா காமராஜர், படிக்க வச்சவர்னா காமராஜர், ஊட்டச்சத்து கொடுத்தவர்னா காமராஜர், பள்ளிக்கூடத்தில் எல்லாருக்கும் சீருடை கொடுத்தவர்னா காமராஜர், எல்லாம் காமராஜர். காமராஜரை தாண்டி இங்கே ஒரு பெருந்தலைவரை, ஒரு நல்ல தலைவரை யாராலும் தமிழ்நாட்டு அரசியல இதுவரைக்கும் முதலமைச்சராக இருந்ததில் நிறுத்த முடியாது. காமராஜருக்கு பிறகு அண்ணாதுரை தவிர்த்து முதலமைச்சராக வந்த எல்லார் மீதும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, எல்லார் மீதும் படோபடமான வாழ்க்கை குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்த எந்த ஆட்சியும் நல்ல ஆட்சின்னு எவனாலையும் சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? அந்த பிராண்டை உடைக்கணும். அந்த பிராண்டை உடைக்க தான் காமராஜர் வந்து நாங்கள் ஏசி போட்டு கொடுத்தோம் அப்படின்னு திமுக வச்ச அந்த திருச்சி சிவா சொன்னார்ல. காமராஜரா படிக்க வச்சாருன்னா அவர் என்ன சொத்தை வித்தா படிக்க வச்சாருன்னு சொல்லி இந்த நாம் தமிழ் மகிழ்ச்சியிலிருந்து பஞ்சம் முளைக்க போன பரதேசி ராஜீவ்காந்தி சொன்னார்ல. இப்படி ஒவ்வொரு முறையும் காமராஜர் பிராண்டை உடைக்க உடைக்க முயற்சி செய்து அசிங்கப்பட்ட இந்த கும்பல் இப்பொழுது ஊடகங்களாளர் முக்தாரை வச்சு உடைக்க பார்த்துருக்கு. காமராஜர் அப்படிங்கிறது மலை, இந்த முக்தாருங்கிறது அந்த மலைக்கு பக்கத்துல இருக்கிற மசுறு. மசுறு மலையை உடைக்குமா? காமராஜர் ஆட்சியில் என்ன அணையை கட்டினாங்கன்னு இந்த பைத்தியக்கார பையன் கட்டிருக்கிறான். கலைஞர் கருணாநிதி ஆண்டார கிட்டத்தட்ட 5 முறை என்ன அணையை கட்டினாரு அப்படின்னு கேட்டாங்க. அவர் காமராஜர் அணையை கட்டினாரு, இவர் என்ன அணையை கட்டினாரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். காமராஜர் கட்டிய அணை என்ன அப்படின்னு கேட்குற முக்தார் முட்டா பைய தமிழ்நாடு முழுக்க கொஞ்சம் பயணப்பட்டு வந்தால் நல்லாயிருக்கும். தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாத்தூர் தொட்டிப்பாலம்னு ஒன்று இருக்குது. கெட்டப்பட்டு கிட்டத்தட்ட 60 வருஷத்துக்கு மேலாகுது. சின்ன கீறல் கூட விழலை. போன ஆண்டு கட்டின பள்ளிக்கூடம் துறையூரில் இடிஞ்சு கீழே விழுந்துக்கிட்டு இருக்கு. 60 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட அந்த தொட்டிப்பாலம் கிட்டத்தட்ட தரையிலிருந்து 104 அடி, 104 அடி உயரத்தில், 1204 அடி நீளத்தில் பேச்சிப்பாறை அணையிலிருந்து விளவங்கோடு உள்ளிட்ட பகுதிகளுக்கான தண்ணீர் பற்றாக்குறையை சரி செய்வதற்காக காமராஜர் உருவாக்கிய அந்த தொட்டிப்பாலம் சொல்லும்டா காமராஜர் யாருன்னு. தொட்டிப்பாலம் மட்டும்தானா? அடிப்படை நீரின்றி அமையாத உலகு என்ற அடிப்படையில் நீர் ஆதாரத்தை பெருக்காம எதையும் செய்ய முடியாது. இந்தியாவுடைய பொருளாதாரம் கிராமத்திற்கு, கிராம பொருளாதாரம் விவசாயத்திற்கு, அந்த விவசாயத்தை சரி பண்ண நீர் தேவைன்னு சொல்லி முடிவு பண்ண கர்ம வீரர் காமராஜர் கட்டிய அணைகள். அவர் சொல்றார்ல அணையே கட்டலன்னு. 46,000 ஏக்கர் பாசன வசதியில் மலப்புழா அணை, 20,000 கூடுதல் பாசன வசதியில் தாமிரபரணி குறுக்கே மணிமுத்தாறு அணை, இன்னைக்கும் பேர் சொல்ற மணிமுத்தாறு அணை, 47,000 ஏக்கர் பாசன வசதி கொண்ட அமராவதி அணை, 20,000 ஏக்கர் பாசன வசதியில திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணை, 20,000 ஏக்கர் பாசன வசதியில வைகை அணை. ஒட்டுமொத்தமான தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுடைய நீர் தேவையினுடைய போக்கக்கூடிய நீர் பாசன வசதி செய்யக்கூடிய வைகை அணை. அதே போல 6500 ஏக்கர் பாசன வசதியில் வாளையார் அணை, அதே போல் 6000 ஏக்கர் பாசன வசதியில் மங்களம் அணை, 1100 ஏக்கர் பாசன வசதியில் ஆரணியார் அணை, 7500 ஏக்கர் பாசன வசதி கொண்ட கிருஷ்ணகிரி அணை, 45,000 ஏக்கர் பாசன வசதி கொண்ட மேட்டூர் பாசனக்கால் வாய்க்கால் புதுப்பிக்கப்பட்ட காவிரி டெல்டாய் கால்வாய்கள், 2 லட்சம் ஏக்கர் பாசன வசதியில் கீழ் பவானி திட்டம், 36,000 ஏக்கர் பாசன வசதியில் மேல் கட்டளை கால்வாய் திட்டம், 22,000 ஏக்கர் பாசன வசதியில் புள்ளம்பாடி திட்டம், 4,000 ஏக்கர் பாசன வசதியில் மீளக்கரை ஏரி திட்டம், 4,000 ஏக்கர் பாசன வசதி கொண்ட மணிமுக்தா நதி திட்டம், 8,000 ஏக்கர் பாசன வசதி கொண்ட கோமுகி ஆற்று திட்டம், 2,500 பாசன வசதி கொண்ட தோப்பியார் ஏரி. இது மட்டும் இல்லை, இது போல பலாயிரக்கணக்கான ஏரிகளை, குளங்களை, குட்டைகளை காமராஜர் தூர்வாரி நீர்நிலைகளை இருந்தால் மட்டுமே என் மக்கள் விவசாயம் செய்ய முடியும், விவசாயம் செஞ்சாதான் அவன் வாழ்க்கை தரம் உயரும் என்று இவ்வளவு ஏரிகளை உருவாக்கினார், அணைகளை கட்டினார். அதுக்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள் அந்த ஏரிகளை, அந்த குளங்களை, அந்த நீர்நிலைகளை தூர்வாராம அப்படியே போட்டு ஒட்டுமொத்தமான விவசாயத்தை நாசமாக்கக்கூடிய வேலைகளை ஈடுபட்டாங்களே ஒழிய, காமராஜர் இருக்கும்போது தான் இத்தனை அணைகள் கட்டப்பட்டது. கல்லணை போல பிரம்மாண்டமான அணைகளை அவர் கட்டலையா? வைகை அணைக்கு நீ போனது இல்லையா? மணிமுத்தாறு நீ போனது இல்லையா? வைகை அணைக்கு போய் பாரியா, இன்னைக்கு கட்டின மாதிரி பல ஆயிரம் கோடியை கட்டலை, அதோடைய பட்ஜெட் எவ்வளவு என்று தெரிஞ்சுட்டு முக்தார் பேசட்டும். காமராஜர் அவர்கள் மீது யாருமே வைக்காத குற்றச்சாட்டு ஊழல் குற்றச்சாட்டு. நீங்க வந்து எதிர்கட்சியா இருந்தவர்கள் கூட காமராஜர் அவர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டை வச்சது கிடையாது. ஆனா முக்தார் வைக்கிறார். இதை தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்க்குது. ஒரு பெரும் தலைவரை, ஒரு தமிழ்நாட்டினுடைய பெரும் ஒட்டுமொத்த தமிழினமும், ஒரு குறிப்பிட்ட சமூகம் முடியாது, ஒட்டுமொத்த தமிழ் இனமும் கொண்டாடக்கூடிய ஒரு பெரும் தலைவரை அவன் சர்வசாதாரணமாக ஊழல் ஆட்சி அப்படிங்கிறான். இன்னைக்கு திமுக மீது ஊழல் கரை படிஞ்சிருக்கு. திமுக எந்த திட்டத்தில் ஊழல் இல்லை? ஊழல் வழக்கில் ஜெயிலுக்கு போகலன்னா, ஊழல் வழக்கு ஜெயிலுக்கு போகலன்னா உலக உத்தமராயிருவீங்களா? ஏன் கனிம வளத்துறையில் ஊழல் இல்லையா? கல்வித்துறை பள்ளிக்கல்வித்துறையில் ஊழல் இல்லையா? நீர்வளத்துறையில் ஊழல் இல்லையா? போக்குவரத்துறையில் ஊழல் இல்லை? மின்சாரத்துறையில் ஊழல் இல்லை? எந்த துறையில் ஊழல் இல்லை? எல்லா அமைச்சருடைய தலைக்கு மேலையும் கத்தி தொங்கிக்கிட்டு இருக்கு. அமலாக்கத்துறைங்கிற கத்தி, வருமான வரித்துறைங்கிற கத்தி. காம்ப்ரமைஸ் பேசி பணத்தை செட்டில் பண்ணி வெளியே வந்திருக்காங்க ஜாமீன் கேட்டு. இல்லைன்னா 50 பேரும் உள்ள இருப்பாங்க. உண்மையிலே இந்தியாவில் இல்லை தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒட்டுமொத்தமான திமுக அமைச்சரும் ஜெயிலில் தான் இருப்பாங்க. அந்த எல்லா பணமும் புடுங்கப்படும். அவ்வளவு கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. ஆனால் காமராஜர் ஆட்சியில் காமராஜர் தன்னுடைய வீட்டிற்கு, தன் அம்மா வாழக்கூடிய வீட்டிற்கு ஒரு சின்ன பைப்பு, அந்த பைப்பை வந்து வீட்டுக்குள்ள போய் எங்கள் அம்மா போய் தெருவில் போய் தண்ணி பிடிக்க கஷ்டப்படுறாங்க, ஒரு முதலமைச்சர் அம்மா போய் வெளியே தண்ணி பிடிச்சா நல்லா இருக்குமா அப்படின்னுக்காக அங்கே இருக்கக்கூடிய நகராட்சி ஊழியர் ஒரு வெளியிருந்து ஒரு குழாயை கொண்டு வந்து வீட்டில் வச்சுறாரு. காமராஜர் போகும்போது குழாய் இருக்குது, இது யார் போட்டதுன்னு கேட்குறாரு. இல்லை அம்மா வெளியே போனால் கஷ்டப்படும், நான் தான் போட்டேன்னு. நீ வந்து சரி என் வீட்டுக்கு போட்ட, இந்த தெரு முழுக்க மக்கள் இருக்காங்க, என் வீட்டுக்கு மட்டும் போட்டேன்னா இப்போ முதலமைச்சர் தன் செல்வாக்கை பயன்படுத்தி வீட்டுக்குள்ளே டேப் போட்டார், பைப் வச்சுட்டாரு, மற்றவங்க வீட்டுலாம் போல கேட்க மாட்டானா? அப்போ நானே எப்படி தப்பு செய்ய முடியும்? இதை நீ சாயந்தரத்துக்குள்ளே எடுக்கிறனா உன்னை வந்து நகராட்சி ஊழியர் தூக்கிடுவாங்கிறாரு. இவர் ஆட்சியில் தான் ஊழல் நடந்துச்சா?
வீட்டுக்கு சென்னையில் இருக்கும்போது அம்மா அடிக்கடி வந்து பார்த்தா அம்மா கூட வந்து சொந்தக்காரங்க வருவாங்க. சொந்தக்காரன் 4 பேர் வந்தால் தங்க வைக்கணும், அவன் 4 பேர் ரொம்ப சாப்பாடு போடணும், அதுக்கு செலவாகும், அதில் ஏதாவது விதிமீறல் ஏற்பட்டக்கூடாது. சொந்தக்காரன் வரும்போது ஒரு அரசு அதிகாரியை பார்ப்பான், காமராஜர் பேரை சொல்லி ஏதாவது ஒரு சிபாரிசு வாங்கிடக்கூடாது, அதில் ஏதாவது தப்பு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தன்னுடைய தாயை சென்னைக்கு வந்து பார்ப்பதை தவிர்த்த தலைவன். இங்கே 2-3 குடும்பங்கள் கட்டி அந்த குடும்பத்துக்கு சொத்துக்களை கொடுத்து 2400 குடும்ப உறுப்பினரையும் சாதாரணமாக திருக்கோயிலிருந்து கிளம்பி வந்து இன்னைக்கு ஆசியாவின் மிகப்பெரிய பணக்காரனாக மாறிய கருணாநிதி எங்க பிறக்கும் போதும் ஏழையா பிறந்து 2 முறை முதலமைச்சராக இருந்து 9 ஆண்டுகள் ஆட்சியை செய்து பலாயிரக்கணக்கான நலத்திட்டங்களை செய்து அவர் கோடி கோடியாக சேர்ப்பதற்கு எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் எதையும் சேர்க்காம சாகும்போது சட்டப்பையில் 120 ரூபா பணம், 2 ஜோடி செருப்பு, 2 தட்டு, 4 டம்ளரு, ஒரு கண்ணாடி, கொஞ்சம் புத்தகம், இதோடு செத்து போன படுக்கை. காமராஜர் படுத்த படுக்கை இன்னைக்கும் விருதுநகர் காமராஜர் வாழ்ந்த வீட்டில் இருக்கு. அவர் படுக்கையுடைய அளவு என்னன்னு தெரியுமா? ஒரு மனிதன் படுக்கை அளவுக்கான படுக்கை தான். பெட்டை கூட பெட்டில் கூட பிரம்மாண்டம் கிடையாது. அவர் நினைச்சிருந்தா பிரம்மாண்டமான மாளிகையில் வாழ்ந்திருக்கலாம், குழு குழுன்னு வாழ்ந்திருக்கலாம், எவ்வளவோ சொத்துக்களை, குடும்பம் இல்லை, அவருடைய உறவினர்கள், நண்பன், அண்ணன் தம்பி, சொந்தக்காரன் பந்தக்காரன் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு போயிருக்கலாம். காமராஜர் நாடாருக்காக நின்னாராம். எந்த நாடாருக்காக நின்னாரு? தாழ கிடப்பாரை தற்காப்பதை தர்மம் என்ற அடிப்படையில் கீழே கிடக்கிற அத்தனை வரையும் தூக்கி விடணும்னு நினைச்சாரு. அதே போல அந்த சமூகமும் அன்னைக்கு பின்தங்கி தான் இருந்தது. பின்தங்கி இருக்கிற சமூகத்துக்கு தொழில் வளர்ச்சிகளை உருவாக்கி அவர்கள் இதை பற்றி கொண்டார்கள். இன்னைக்கு ஒரு பெரிய தொழில் சமூகம் முன்னேற்கனா அவங்களுடைய முயற்சி இருக்கு. ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு காமராஜர் எத்தனை நாடார்களுக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாரு, எத்தனை நாடார்களுக்கு தொழில் அதிபர்களாக உருவாக்கி விட்டார். அவங்க முயற்சியில் ஒரு சமூகம் உழைப்பை மட்டுமே நம்பியது. இங்க மட்டும் கிடையாது, உலகத்தில் எங்கெங்க தமிழ் கடை அங்கே எல்லாம் ஒரு மளிகை கடை இருக்கும், அங்கே ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்கும், அங்கே ஒரு தொழில் நிறுவனம் இருக்கும். ஏன்னா நாடார் சமூகம் தன்னுடைய முயற்சியில் உழைப்பை மட்டுமே நம்பி நேர்மையை நம்பினா, உழைப்பை நம்பினா ஏறி முன்ன வந்தான். காமராஜருடைய பங்களிப்பு இருக்கா? சத்தியமா இருக்கு, மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த சமூகத்திற்காக மட்டும் இருந்தாரா? அவர் நாடாருக்கான தலைவராக இருந்தாரா? இல்லை. நாடார் பொன்னை நாடாத, பொருளை நாடாத, மண்ணை நாடாத, பெண்ணை நாடாத, பதவியை நாடாத நாடாராக இருந்தால் அதனால் அவனை நாடாக இருக்கலாம். மற்றபடி நாடார் சமூகத்திற்காக மொத்தமாக செஞ்சார் என்பது அப்பட்டமான அயோக்கியத்தனம் கொடுத்தது. தன்னுடைய சமூகம் என்பதற்காகவே தஞ்சாவூரில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய கள்ளர் சமூகத்துக்கு வாய்ப்பு வழங்காம இசைவேளாளர் சமூகத்திற்கு ஸ்டாலின் வழங்கினார். அது மாதிரி காமராஜர் வழங்கலை. தன்னுடைய சமூகத்தை முன்னிறுத்தணும் என்பதற்காக இன்னைக்கு தமிழ்நாடு முழுமைக்கு கூடிய எல்லா அமைச்சருடைய அபிஷியல் பர்சனல் செக்ரட்டரியாக, பிஏவாக தன்னுடைய சமூகத்தை போட்டு வச்சிருக்காரு ஸ்டாலின். அது மாதிரி காமராஜர் போட்டு வச்சிருந்தாரா? அவர் உயிரோடு இருக்கும்போது முரசொலியில நனைந்த பனைமரம், கருவாட்டுக்காரி மகன். முன்னாடிலாம் ரஷ்யாருக்கு வந்து எரும மாட்டு தோல் அனுப்புவாங்க, இப்போ எரும மாடே போயிருக்கு, அவர் ஒரு அரவாணி அப்படின்னு சொல்லி நேரு படத்தில் பெண் போல காமராஜர் சித்தரித்து உட்கார வச்சு எவ்வளவு முடியுமோ இழிவுபடுத்தினாங்க திமுகவும் கருணாநிதியும். உயிரோடு இருக்கிறவரை காமராஜருக்கு ஒரு இன்னொரு பெண் மேல தொடர்பு இருக்குது, காமராஜருக்கு குழந்தைகள் இருக்குது, அவர் கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, காமராஜருக்கு வங்கியில் அக்கௌண்ட் இருக்குது, சுவிஸ் வங்கியில் பணம் இருக்குன்னாங்க. காமராஜருக்கு சுவிஸ் வங்கியில் பணம் இருக்குன்னு சொல்லி இதே திமுக இதே கருணாநிதி பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அன்னைக்கு உயிரோடு இருக்கும் போதும் பொய்யை பரப்பிய கும்பல் இன்னைக்கு செத்த பிறகும் விட்டு வைக்கல. ஏன்னா நேர்மையாக ஒருத்தன் இருந்தா இந்த கும்பலுக்கு வயிறு எப்பட்றா நேர்மையாக இருக்கீங்க, எப்பட்றா நல்லவனா இருக்கீங்க, எப்பட்றா 5 பைசா வாங்காம இருக்கீங்க, எப்பட்றா நேர்மையா இருந்து அரசியல் பண்ணீங்க. நேர்மனாலே அவனுக்கு எரியும், பைத்தியம் பிடிக்கும். நல்ல கண்ணை ஏன் தொட முடியலன்னா நல்ல கண்ணு செத்த பிறகு விமர்சனம் பண்ணுவாங்க, உயிரோடு இருக்கனால விமர்சனம் விட்டு வச்சிருக்காங்க. நல்ல கண்ணை பிடிக்காதவங்களுக்கு நல்ல கண்ணுக்கு எதிராக சிபி ராதாகிருஷ்ணனை நிறுத்தி நல்ல கண்ணை தோற்கடித்த கும்பல் தானே இந்த கேடுகட்ட கும்பல். அப்ப எப்படி இருக்கும்? நல்ல கண்ணு மேல வெறுப்பு வரத்தானே செய்யும். அப்படிப்பட்ட கும்பல் தான் இந்த காமராஜர் சொல்லுது. BHL அவர் கொண்டு வரல, மத்திய அரசு கொண்டு வந்துச்சு. இவங்க ஏதாவது திமுக ஆட்சியில் ஒரு திட்டம் கொண்டு வந்தா அது மாநில அரசு மத்திய அரசை நெருக்கடி கொடுத்து கொண்டு வந்த திட்டம். காமராஜர் ஆட்சியில் BHL வந்தா அது மத்திய அரசாக கொடுத்துட்டோம். மத்திய அரசு யார் அரசு? காங்கிரஸ் அரசு, இந்திரா காந்தி. அன்னைக்கு வந்து பிஜேபி ஆண்டு, காமராஜர் இங்கே ஆண்டு இருந்தா அன்னைக்கு பிஜேபி இல்லை, அது வேற விஷயம். இல்லை அன்னைக்கு வேற ஏதாவது ஒரு கட்சி ஆண்டு, காமராஜர் தமிழ்நாட்டில் ஆண்டு அந்த திட்டத்தை வந்து அந்த மத்திய அரசு கொடுத்தா அது மத்திய அரசு திட்டம். மேலையும் காங்கிரஸ் கீழையும் காங்கிரஸ். அப்புறம் எப்படா மடப்பையில முட்டாப்பையில அறிவு கட்ட சோத்தை திங்கிற, சோத்தை விட்டுட்டு வேற ஏதாவது திங்கிறியாடா அப்படி தானே கேட்க தோணும். அந்த முட்டாப்பை சொல்கிறான் BHL வந்து மத்திய அரசு கொண்டு வந்துன்னு. BHLக்கு இடம் பார்க்க பொறியாளர்கள் மத்திய அரசு அனுப்புது. தமிழ்நாடு முழுக்க போய் பார்த்துட்டு வாங்கப்பா அப்படின்னு காமராஜர் சொல்லிடுறாரு. எல்லா ஊருக்கும் போகிறாங்க, பார்த்துட்டு தமிழ்நாட்டில் இடம் இல்லையான்னு சொல்லிடுறாங்க. வாங்க, எல்லாம் IAS, எல்லாம் வந்து பெரிய பெரிய அதிகாரிகள், தமிழ்நாட்டில் இடம் இல்லையா, இப்போ என்ன செய்ய போகிறீங்க? பெங்களூருக்கு போகிறோம், அங்கே கேட்டாங்க, அங்கே கொடுக்குன்னு சொல்லி அங்கேயும் காங்கிரஸ் பெங்களூருக்கு கூப்பிட்டு இருக்காங்க, வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காங்க. உடனே திருச்சிக்கு போனீங்களான்னு கேட்குறாரு. உடனே இல்லைங்களையா, போங்க, உங்களுக்கு எப்படி இடம் வேணும்? எங்களுக்கு வந்து வானூர்தி நிலையம் இருக்கணும், ஏர்போர்ட் இருக்கணும், ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கணும், நீர்நிலை பக்கத்தில் இருக்கணும், ஆறு தான் இருக்கணும், ஏன்னா தண்ணீர் தேவைப்படும் பிஹெச்எல்லுக்கு அப்படின்னு. சரி, உங்களுக்கு ஒரு அது மேலே வந்து கொஞ்சம் இடம் ஸ்பேஸ் இருக்கணும். திருச்சியில் திருவெறும்பூர் ஒரு ஏரியா இருக்கு, போய் பார்த்தீங்களான்னு கேட்குறாரு. பார்க்கல, போய் பாருங்கள். பக்கத்தில் வந்து காவிரி ஆறு ஓடுது, இந்த பக்கம் திருச்சியில் ஏர்போர்ட் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, நீங்கள் கேட்ட மாதிரி இடம் அங்கே இருக்குது. அப்புறம் பிஹெச்எல் பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுக்கான குடியிருப்புகள் உருவாக்கணும், அதுக்கான இடமும் அங்கே இருக்குது, போய் பாருங்கன்றாரு. அவர் பிறந்தது விருதுநகரில், திருச்சியில் போட்டி போடலை, திருவெறும்பூர் தொகுதியில் அவர் நிற்கலை. ஆனால் தமிழ்நாட்டினுடைய பூகோள அமைப்பை, புவியியல் அமைப்பை அங்கலம் அங்கலமாக உள்ளங்கையில் வச்சிருந்தாரு காமராஜர். அதனால தான் அவர் பெருந்தலைவர், அதனால தான் அவர் கர்ம வீரர், அதனால தான் அவர் கிங் மேக்கர். அந்த காமராஜர் சொன்னதன் அடிப்படையில் திருச்சியில் போய் அதிகாரிகள் பார்க்குறாங்க. பார்த்தா இதே போல இடம் கிடைக்குது, அதிகாரிகள் தங்குவதற்கு, தொழிலாளர்கள் தங்குவதற்கு, பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷன், பக்கத்தில் ஏர்போர்ட்டு, இந்த பக்கம் வந்து கல்லணை, காவிரி ஆறு எல்லாம் இருக்குது, எல்லா வசதிகளோட இடம் இருக்குது. ஐயா இருக்கீங்க, 500 ஏக்கர் எடுத்துக்கலாம் ஐயா, தாராளம் எடுத்துக்கோங்க. அப்படி வந்தது தான் பிஹெச்எல். அந்த பிஹெச்எல்ல 80 விழுக்காடு தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், 20 விழுக்காடு தான் நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஒப்பந்தம் போட்ட பிறகு தான் பிஹெச்எல் அனுமதிக்கிறாரு. இன்னைக்கு தலைகீழ மாதிரி வட இந்தியனுடைய கோட்டையாக பிஹெச்எல் மாறிடுச்சு இந்த திராவிட திருட்டு கும்பலால். ஆனால் அன்றைக்கு தமிழர்கள் தொழிலாளர்களாக அதிகாரிகளாக பிஹெச்எல் நியமிக்கப்பட்டு அந்த பிஹெச்எல் உருவாக்குறாரு. பிஹெச்எல் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்த மாவட்ட மக்களுடைய வேலைவாய்ப்பை உறுதி செய்ய சேலத்தில் இரும்பு உருக்காலையை உருவாக்கினார். நீங்க உருட்டாளன்னு சொன்னார் ஸ்டாலின், அது உருட்டாள இல்லை, இரும்பு உருக்காலை. மேட்டூர்ல காகித தயாரிப்பு தொழிற்சாலை, ஊட்டியில் புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, கிண்டியில் டெலிபிரிண்டல் தயாரிப்பு தொழிற்சாலை, அதே போல பெரம்பூர்ல ரயில் பெட்டி தொழிற்சாலை, இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் தமிழருடைய வேலைவாய்ப்பை உருவாக்கி இவ்வளவு தொழிற்சாலை கொண்டு வந்து தொழில் வளர்ச்சியை பெருக்கினார். அவருடைய காலத்தில் வட மாநிலங்களுக்கு போக வேண்டிய எத்தனையோ திட்டங்களை, எத்தனையோ தொழிற்சாலைகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தமிழ்நாட்டை ஒரு தொழில் நகரமாக மாற்ற வேண்டும் என்ற முனைப்போடு இருந்தார். வெறுமனையா விவசாயம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் தொழிற்சாலை. விவசாயத்தை பற்றி சிந்திக்க நீர்நிலைகள், அணைகள், இந்த பக்கம் தொழிற்சாலைகள். அதோடு நிப்பாட்டலை, தமிழ்நாட்டுக்கு விமான உதிரிப்பாகங்கள் தயாரிப்பு தொழிற்சாலை வருது. இப்படி விமான உதிரிப்பாகங்கள் தயாரிப்பு தொழிற்சாலை வருகிற பொழுது காமராஜர் வந்து திருச்சியில் அமைக்கலாம் அப்படின்னு திட்டமிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து சண்டிகர் வந்து பிரியுது பஞ்சாப்லேருந்து. சண்டிகர் பிரிஞ்ச உடனே ஹரியானா சண்டிகர் ரெண்டு தனித்தனியாக பிரிஞ்சிருது. சண்டிகர் வந்து ஒரு அங்கே காங்கிரஸ் ஆட்சி, இப்போதான் புதிதாக பிறந்திருக்கு சண்டிகர். எங்களுக்கு தொழில் வளர்ச்சி இருந்தால் சண்டிகரை டெவலப் பண்ண வசதியாக இருக்கும், அதனால் இங்கே வரக்கூடிய அந்த விமான உதிரிப்பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையை எங்களுக்கு கொடுங்கன்னு கேட்குறாங்க. மற்றவராக இருந்தால் அந்த மாநில முதலமைச்சர்கிட்ட பேசி தனக்கு ஒரு கமிஷனை வாங்கிக்கிட்டு இல்லை தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு போஸ்டிங் போட்டு கொடுத்து விட்டுருப்பார். ஆனால் நான் தர்றேன், எனக்கு வர வேண்டியதை விட்டு தரேன், பிரச்சனை இல்லை, ஆனால் என்னுடைய தமிழர்களுக்கு நீங்கள் வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சேலம், திருவண்ணாமலை, உளுந்தூர்பேட்டை, திண்டிவனம் எங்கெல்லாம் பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்காங்க அங்க இருந்த ஆட்களை அனுப்புடா. அதாவது அவர் நினைச்சிருந்தா திருநெல்வேலி, திசையன்விளை, விருதுநகர்னு சொல்லி தன்னுடைய சொந்தக்காரன் அனுப்பல, தன்னுடைய சமூகத்தை அனுப்பல. ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் படிச்சுட்டு இந்த பகுதி வந்து வறட்சியா இருக்கு, வடமாவட்டங்கள் அங்கிருந்து அனுப்பணும். இன்னைக்கும் சண்டிகர்ல ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வேலை வாய்ப்புல இருக்காங்கன்னா அதுக்கு முதன்மையான காரணம் கர்மவீரர் காமராஜர். முடிஞ்சா சண்டிகருக்கு போயிட்டு வா. காமராஜர் அப்படின்னா எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருது கல்வி கண்டிருந்த காமராஜர். அந்த பிராண்டை உடைக்கத்தான் இந்த திராவிட கும்பல் குறுக்கையும் மறுக்கையும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதான் அந்த முக்தார் போன்ற ஆட்களை அனுப்பி காமராஜர் பேரை கெடுக்க பார்க்கணும் காரணமே பள்ளிக்கூடம்னா காமராஜர். 44,000 கோடி பட்ஜெட் போடுறாங்க இந்த பள்ளிக்கல்வித்துறை. யாரு? திராவிட மாடல் பள்ளிக்கூடம் 44,000 கோடி, 4 வருஷத்துல 2 லட்சம் கோடி பட்ஜெட் போட்டிருக்காங்க. 2 லட்சம் கோடி பட்ஜெட்டை போட்டு எத்தனை பள்ளிக்கூடம் புதுசாக கட்டியிருக்காங்கன்னு கேட்டால் இல்லை. 500 பள்ளிக்கூடங்களை மூடிட்டு அந்த பள்ளிக்கூடத்தை சுற்றி 5 கிலோமீட்டருக்கு 5 வயசு குழந்தைய புறக்கலன்னு சொல்லி இந்த அரசு கணக்கு காட்டுது. தமிழ் வழி தேர்வை 50,000 மாணவர்கள் புறக்கணிக்கிறான். பள்ளிக்கூடம் இடிந்த நிலையில் இருக்குது. நம்ம ஸ்கூல் அப்படின்னு ஒரு திட்டத்தை போட்டு முன்னாள் மாணவர்கள்ட்ட கையேந்தி பள்ளிக்கூடத்துக்கு நிதி கேட்குது. அப்புறம் என்ன 44,000 கோடி பள்ளிக்கூடத்துக்கு பட்ஜெட்டு?
அன்றைக்கு பட்ஜெட்டு மொத்தமே 2 கோடிக்கு கீழே தான் பள்ளிக்கல்வித்துறைக்கு. இன்னைக்கு 44,000 கோடி. அன்னைக்கு 2 கோடி கூட பட்ஜெட் கிடையாது. அந்த பட்ஜெட்டை வச்சு தமிழ்நாடு முழுமைக்கும் மூடப்பட்ட அது குலக்கல்வி திட்டத்தில் ராஜாஜி அவர்கள் மூடிய பள்ளிக்கூடத்தையும் சேர்த்து 14,000 பள்ளிக்கூடங்களை 1954 தொடங்கி 1963க்குள்ள 9 ஆண்டுகளில் காமராஜர் ஆட்சிக்கு வரும்போது இருந்த மொத்த மாணவருடைய படிப்பு விகிதம் 7 விழுக்காடு. காமராஜர் இறங்கும்போது 37 விழுக்காடு. 7 எங்கே இருக்குது, 37 எங்கே இருக்குது. கிட்டத்தட்ட 37 லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சி காலத்தில் படிப்பிற்கான வழிவகைகளை செய்து கொடுத்தார். அதுவும் எப்படி செஞ்சார்? 3 கிலோமீட்டர். 6 வயசு பிள்ளை 3 கிலோமீட்டர் தான் ஏன் போக முடியும்? 6 வயசு பிள்ளை எவ்வளோ நடக்கும்? ஒருத்தங்க உட்காந்து யோசிச்சிருக்கான் பாருங்க. 6 வயசு பிள்ளை 3 கிலோமீட்டர் தான் நடக்க முடியும். அப்போ 3 கிலோமீட்டருக்குள்ள ஒரு தொடக்கப்பள்ளி. சரி, அவன் வந்து 8வது படிச்சிட்டான். 8வது படிக்கும்போது அவனுக்கு ஒரு 8 5 13 வயசு ஆயிடுது. 13 வயசு பையன் ஒரு 5 கிலோமீட்டர் நடப்பான்யா. அப்போ 5 கிலோமீட்டருக்குள்ள ஒரு நடுநிலை பள்ளி. அவன் வந்து உயர்நிலை பள்ளிக்கு போயிட்டான். அவன் வந்து 15 வயசு ஆயிரும். அப்போ 15 வயசு பையன் 8 கிலோமீட்டர் நடக்கலாம். அப்போ 8 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் ஒரு உயர்நிலை பள்ளி. இப்படி 3 தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி என்று பார்த்து பார்த்து அந்த மாணவன் கல்யாணம் முடிக்கலை, பிள்ளை பெற்றுக்கலை, ஆனாலும் அந்த பிள்ளை எத்தனை கிலோமீட்டர் நடக்க முடியும் என்று கணக்கு பண்ணி தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி என்று உருவாக்கி அவர்களை படிக்க வச்சவர். என்னை போன்ற நான் பார்த்து கொண்டிருக்கிற லட்சக்கணக்கானவர்கள் காமராஜர் கட்டி கொடுத்த பள்ளிக்கூடத்தில் படிச்சு வந்து தான் உட்காந்துருக்கோம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று ஔவையார் பாடிட்டு போயிட்டாங்க. பிச்சை எடுத்தாவது படிக்க சொன்னாங்க. ஆனால் பிச்சை எடுத்து தான் படிக்காம பிச்சை எடுத்து தன்னை நம்பி வாக்களித்த தன்னுடைய மக்களை, தமிழ்நாட்டு மக்களை படிக்க வைக்கணும்னு சொல்லி தமிழ் முதலாளிகள்கிட்ட கையேந்தினார். அந்த பணத்தை வச்சு ஆயிரக்கணக்கான பள்ளிக்கூடங்களை மேம்படுத்தினார். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு தலைவர் ஒரு நிகழ்ச்சிக்கு போகணும் அப்படின்னா எனக்கு எவ்வளோ தருவேன்னு கேட்பான். எனக்கு டிக்கெட் போட்டுரு, எனக்கு ரூம் போட்டுரு, எனக்கு சாப்பாடு கொடுத்துரு, எனக்கு எவ்வளோ நிதி பேச தருவேன், நான் திறக்கணும்ப்பா, உன் ஹோட்டலையோ தேட்டரையோ திறக்கணும். இப்போ ஸ்டாலின் போய் ஒரு தேட்டரை திறக்கிறான்னு வச்சுக்கோங்க. அந்த தேட்டரில் நீ வந்து ரெட் ஜெயந்த் மூவிஸாக தான் ரிலீஸ் பண்ணணும்யா, அதுவும் அக்ரிமெண்ட் போட்டு வந்துருவாங்க. இல்லை மேகனா movies, Anjugam pictures, cloud 9 movies இதான் ரிலீஸ் பண்ணணும். இப்போ ஒன்லி ரெட் ஜெயந்த் மோனோபோலி அப்படி தான் போடுவாங்க. அந்த தேட்டரில் 100 சீட்டு மட்டும் எங்களுக்கு புக் பண்ணி கொடுத்துரு, என் குடும்பத்துக்கு புக் பண்ணி கொடுத்துரு அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த தேட்டர் பெரிய இடமா இருந்தால் அந்த கார் பார்க்கிங் கான்ட்ராக்டரை என் திமுக ஒன்றிய செயலாளர் கொடுத்துருப்பாங்க இப்போ இருக்க தலைவர். ஆனால் காமராஜர், சங்கர் ரெட்டியார், காங்கிரஸ் இந்த சங்கர் ரெட்டியார் அவர்கள் வந்து தேட்டர் திறக்கிற திருநெல்வேலி ரத்னா தேட்டரும் பார்வதி தேட்டரும் 2 தேட்டர் திறக்கும்போது, தேட்டர் திறக்க வரேன், பிரச்சனை கிடையாது, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, அதனால் நீங்கள் சொல்கிறதுனால வர்றேன், நீங்கள் 2 தேட்டர் திறக்கணும்னா 2 பள்ளிக்கூடம் கட்டி அரசு கொடுங்க, அப்போனா தான் உங்கள் தேட்டரை திறப்பங்கிறார். அப்படி உருவானதான் மூளைக்கரைப்பட்டி, முனஞ்சிப்பட்டி என்கிற 2 ஊரில் குருசங்கர் அரசு மேல்நிலைப்பள்ளி தனியார் முதலாளிய சங்கர் ரெட்டியார் கட்டி அதை காமராஜர் ஆட்சிக்கு கொடுத்து, அது கொடுத்ததுக்கு பிறகுதான் அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துவது சங்கர் ரெட்டியார் பணம் கொடுக்கணும், பள்ளிக்கூடத்தை அரசு நடத்தும், அரசு வந்து சம்பளம் போடும், கட்டி கொடுக்குறது யாருன்னா சங்கர் ரெட்டியார். இப்படி தனியார் முதலாளிட்ட பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்து நாங்கள் வந்து அரசு நடத்தணும்னு சொல்லி ஏதாவது ஒரு தகவலை சொல்லுங்கள். 1967க்கு பிறகு இப்படி தனியார் முதலாளிகிட்ட பணம் வாங்கி கட்டப்பட்ட பள்ளிக்கூடங்க இந்த ஊரில், துவாக்குடியில், திருவெறும்பூரில், காட்டூரில், அரியமங்கத்தில். உங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இருக்கிற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஊரில் மகேஷ் பொய்யாமொழி ஃபண்டில் ஏதாவது பள்ளிக்கூடம் கட்டியிருக்காரா? காமராஜரை நீங்கள் பேசலாமாடா? எந்த இடத்துல கார்னைட் இருக்குது, எந்த இடத்துல இலுமினேட் இருக்குது, எந்த இடத்துல மீத்தேன் இருக்குது, எந்த இடத்துல ஹைட்ரோ கார்பன் இருக்குது அப்படின்னு ஆய்வு பண்ணி நிறுவனர் கையெழுத்து போட்டு கமிஷன் வாங்குற முதலமைச்சருக்கு மத்தியில் நான் தெரியாமல் மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிற தலைவர்களுக்கு மத்தியில் தன்னுடைய நிலத்தை வெட்டும் போது கருப்பாக ஒரு கறி மாதிரி ஒன்று கிடைக்குது. ஜம்புலிங்க முதலியார் கொண்டு போய் காமராஜர் கொடுக்குறாரு. என்னவோ தெரியல காமராஜ் ஏதோ கருப்பாக வருது அப்படின்னு காமராஜர் எடுத்துகிட்டு போய் நேரிட்ட போய் காட்டுறாரு. என்னன்னு பார்த்து விசாரிக்கும் போது அது நிலக்கரின்னு தெரிய வருது. நிலக்கரியின் மூலமாக மின்சாரத்தை உற்பத்தி பண்ணான்னு தெரிய வருது. நான் ஏன் அப்போ உடனே காமராஜர் இந்த நிலத்தை நீ அரசு கொடுங்கன்னு கேட்க ஜம்புலிங்க முதலியார் எழுதி கொடுக்க அந்த நிலத்தில் வேற யாராவது வந்து கரியை கொண்டு போய் கொடுத்துருந்தா, இந்த திராவிட தலைவர்கிட்ட கொடுத்துருந்தா, யோ கமுக்க மாதிரியா நம்ம ஒரு ஃபேக்டரியை போட்டு நம்ம வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நாம மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி அரசு விற்கலான்னு பண்ணுவாங்க. தனியார் முதலாளியுடைய இடமாக மாறி இருக்கும். ஆனால் காமராஜரும் ஜம்புலிங்க முதலியாரும் நேர்மையான மனிதர்களாக இருந்ததுனால உருவானதான் நெய்வேலி நிலக்கரி சுரங்கம். அதன் மூலமாக உருவாக்கப்பட்டதான் நெய்வேலி அனல்மின் நிலையம். காமராஜர் ஒருத்தர் இல்லை, அந்த இடத்துல வேற யார் இருந்தாலும் அந்த சுரங்கம் உருவாயிருக்காது. இன்னைக்கு ஆயிரக்கணக்கான தமிழர்களுடைய வேலைவாய்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய நெய்வேலி அனல்மின் நிலையம் NLC உருவாயிருக்காது. காமராஜர் எளிமையான தலைவர்லாம் சொல்லாதீங்க. அவரும் வந்து சொகுசான பங்களால தான் வாழ்ந்தார். அவரும் வந்து பெரிய காரில் தான் போனார். இப்போ காரில் போனால் மாட்டு வண்டியிலே போவார். ஏன்னா ஹம்மர் காரில் போனாரா? உதயநிதி ஸ்டாலின் போகிற மாதிரி ஹம்மர் காரில் போனாரா? இல்லை ரேஞ்ச் ரோவரில் போனாரா? ஐயா ஸ்டாலின் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில், தேர்தல் எலெக்ஷன் அபிடவிட்டில் எனக்கு கார் இல்லைன்னு ஒரு முதலமைச்சர் சொல்கிறாருங்க. யார்? தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் தனக்கு கார் இல்லைன்னு சொல்கிறாரு. அப்புறம் ரேஞ்ச் ரோவர் கார் யாருது? அது இன்பநிதியோடது. உழைச்சி உழைச்சி ஓடா தெரிஞ்சு இன்பநிதி வாங்கி கொடுத்தது. ஹம்மர் காரு அது உதயநிதி ஸ்டாலின் வாங்கி கொடுத்தது. எப்படி தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்க ஸ்டாலின் அவர்களுக்கு கார் வாங்குற வசதி இல்லை. ஆனால் அவருடைய பேரனாக எந்த தொழிலும் செய்யாத இப்போத்தான் கலைஞர் டிவியோட சிஇஓவாக வந்திருக்கிற தம்பி இன்பநிதிக்கு சொந்தமாக தாத்தாவுக்கு முதலமைச்சருக்கு கார் வாங்கி கொடுக்குற வசதி இருக்கு. இது யாராவது ஒருத்தன் கேட்டிருக்கானா? இந்த கும்பல் தான் சொல்லுது காமராஜர் சொகுசு காரில் போனார்னு. அவர் 2 முறை முதலமைச்சராக இருந்தவர். ஒரு சாதாரண காரில் பயணிச்சதை சொகுசு காருங்கிறான். அவர் ஏசியில் இருந்தாருங்கிறான். இவர் தான் ஏசி போட்டு கொடுத்தாருங்கிறான். நாங்கள் தான் ஏசி போட்டு கொடுத்தோங்கிறான். இதெல்லாம் எந்த மாதிரியான கட்டமைப்பு? காமராஜர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்ததை பொறுத்து கொள்ள முடியாமல் காலை உணவு திட்டம்னு கொண்டு வந்து ஒரு உப்புமாவை போட்டு மொத்தமாக பள்ளிக்கூடங்களுக்கு நாங்கள் சத்துணவு நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு சொல்லி அதுலேயும் ஸ்டிக்கர் ஒட்ட பார்க்குற கும்பல் இந்த திராவிட கும்பல். அதை முக்தாருக்கு பேசுவாரா? கேள்வியாக கேட்பாரா? காமராஜர் ஆட்சி காலம் என்பது 1954.
சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டம், பெரிய பஞ்சம், பெரிய பசி, கொடுமை, வேலை வாய்ப்பு இல்லை. அதனால் மக்கள் வந்து வறுமையில் வாடினா, பிள்ளைக்கூடங்க வந்து சத்துணவு இல்லை, ரொம்ப சோர்வில் இருந்தாங்க, சோர்வை அந்த நோய் இருந்துச்சு. அதனால் காமராஜர் வந்து பள்ளிக்கூடம் திறந்த போது படிக்க யாரும் வரலை. எல்லாம் மாடு மேய்க்க போயிட்டான், ஆடு மேய்க்க போயிட்டான், ஒருவேளை கஞ்சியாவது கிடைக்கும்னு சொல்லி ஏதாவது வேலைக்கு போனான். அப்போ என்னடா பள்ளிக்கூடம் திறந்து யாருமே படிக்க வர மாட்டான்னு பார்த்தா சாப்பாடு இல்லை. காமராஜர் போய்கிட்டு இருக்கும்போது சாலையில் ஒரு பையன் மாடு மேய்ச்சிட்டு இருக்கான். கூப்பிட்டு, என்னப்பா பள்ளிக்கூடம் திறந்திருக்க படிக்க வரலன்னு உங்கள் அப்பனா சோறு போடுவான்னு கேட்டான். அன்றைக்கி முதலமைச்சர் யாருன்னு தெரியாது. இன்றைக்கி முதலமைச்சரை கேட்டிருந்தா அந்த பையனை தூக்கி உள்ள தூக்கி வச்சிருப்பாங்க. 6 மாதம் குண்டர் சட்டம் போட்டு தூக்கி உள்ளே போட்டிருப்பாங்க. அந்த பையன் அன்னைக்கு காமராஜரை கேட்டால் அவருக்கும் டக்குன்னு ஐயோ நம்ம அப்படி பிள்ளை எப்படி சாப்பிடணும்னு யோசிக்கிறேன்னு உடனடியாக என்ன பண்ணுறாரு, என்ன செலவுன்னு பரவாயில்ல, மதிய உணவு திட்டம் கொண்டு வாங்கன்னு சொல்லி கொண்டு வராரு. அப்புறம்தான் மாணவர்கள் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கை அதிகமாகுது. மதிய உணவு திட்டம் கொண்டு வந்து மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்குள்ளே ஏற்றத்தில் கூடாது. ஒருத்தன் பணக்காரன் பையனாக இருப்பான், ஒருத்தன் ஏழை பையனாக இருப்பான், ஒரு ஜமீன்தார் பையனாக இருப்பான், ஒருத்தன் சின்ன குடியானவன் பையனாக இருப்பான். எல்லாரும் வேறு வேறு ட்ரெஸ்ஸு போட்டுருப்பான். ஒருத்தன் ஓட்டை பேண்டை போட்டிருப்பான், ஒருத்தன் ஓட்டை ட்ரௌசரை போட்டிருப்பான், ஒருத்தன் அருணாகர் இல்லாமல் இதை போட்டு இழுக்கியிருப்பான், சட்டை கூட இருக்காது, பழைய சட்டை போட்டு இருப்பான், ஓட்டை கிடக்கும். இதில் ஏற்றத்தாழ்வு இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் சீருடை, சமத்துவ தலைவன், எல்லாரையும் பார்க்குறான். பணக்காரன் ஏழை, பொறியாளர் பையன், டாக்டர் பையன், குடியானவன் பையன், வித்தியாசம் இல்லை, எல்லாருக்கும் ஒரே சீருடா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே யூனிஃபார்மை கொண்டு வந்து சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும். மாணவர்கள் மனதில் சமத்துவம் வருகிற பொழுது அந்த தலைமுறை உயரும். படிக்கும்போது ஏற்றத்தாழ்வு இல்லாமல் வரும்போது, அவன் வளர்ந்து வரும்போது அவன் சாதிய பாகுபாடோ பொருளாதார பாகுபாடோ ஏழை எளிய பாகுபாடோ பார்க்க மாட்டான் என்று சத்துணவு, சீருடை, காலணி என்று ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து கொண்டு வந்தவர் தாண்டா கர்ம வீரர் காமராஜர். ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், கரிகால் சோழனா கூட 1000 வருஷம் ஆயிடுச்சு, மறந்து போயிருக்கும். கண்ணுக்கு முன்னாடி நம்ம அப்பா காலத்தில், கண்ணுக்கு முன்னாடி நம்ம தாத்தா பாட்டி காலத்தில், நம்ம பெரியப்பா காலத்தில் கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்தவர் காமராஜர். வரலாறு, அது வரலாறு கிடையாது, நிகழ்காலம். இப்படி ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி தான். இன்னைக்கு முதலமைச்சர் வீட்டிலேருந்து கிளம்பிட்டா கோட்டைக்கு வர்றதுண்டியும் மொத்தமாக தொடச்சி வச்ச மாதிரி ரோடு, ஒருத்தர் குறுக்க போயிடக்கூடாது, அப்படி தொடச்சி வச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து முதலமைச்சர் வராரு, மைக்கில் சொல்லிடுவாங்க, ஃபுல்லாக கிளியர் பண்ணிடுவாங்க. அவர் வரும்போது மட்டும் குளோரின் பவுடரை சைடில் போட்டு யாருமே இருக்கக்கூடாது. முதலமைச்சர் திருச்சி வராரா மொத்த ஸ்பீட் பிரேக்கர் எடுத்துருவாங்க. முதலமைச்சர் ஊட்டி போகிறாரா மொத்த ஊட்டியும் பேர்த்து தகர்த்து வச்சிருவாங்க. காமராஜர் ஆட்சி காலத்தில் முன்னாடி ஒரு சைரனை ஊதிட்டு ஒரு கார் போகுது, போலீஸ் வண்டி. என்ன என்ன எதுக்கு போயிட்டு இருக்காங்கிறேன், இல்லை பாதுகாப்புக்காக போயிட்டு இருக்கேன். நான் என்ன பாகிஸ்தானில் போயிட்டு இருக்கேன், சொந்த ஊர் தானே போயிட்டு இருக்கேன். அவன் சங்கு ஊற்றிட்டு போயிட்டு இருக்கான், நான் செத்தா போனேன் போச்சல அவனே பெட்ரோலுக்கு பிடிச்ச கேடுன்னு இருக்காரு. முன்னாடி போன போலீஸ் வண்டியை பெட்ரோலுக்கு கேடுன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்ட தலைவன் இங்கே 100 வண்டியை தூக்கிட்டு 5 பைலட் கார், அதுவும் ஃபார்ச்சுனர் காரில், கருப்பு காரில் 5 வண்டியை போட்டுக்கிட்டு போகிற நீங்கள் எங்கே நீங்கள் பேசலாமா? இன்னைக்கு மத்திய அரசை எதிர்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய மாநில கட்சியாக இருக்கட்டும், இல்லை மத்திய அரசோட கூட்டணி வச்சுக்கிற மாநில கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சி முதலமைச்சராக இருந்தாலும் ஒருத்தர் வெள்ளக்கூடை பிடிக்கிறார் எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு, இன்னொருத்தர் வந்து இப்படி கும்பிட்டு நிற்கிறாரு. இப்படி கும்பிட்டு நின்று வெள்ளக்கூடை பிடிக்கிற முதலமைச்சருக்கு மத்தியில் இந்திரா காந்தி பிரதம அமைச்சர், இந்தியாவினுடைய அயன் லேடி, போல்டு லேடி, யாரும் பக்கத்தில் நெருங்க முடியாது. அப்படி அப்படி ஹைலி ஈகோஸ்டிக் கேரக்டர்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த இந்திரா காந்தி கிட்ட கால் மேல கால் போட்டு இப்படி உட்கார முடியும்னா அது எங்கள் தாத்தன் காமராஜரால மட்டும்தான் முடியும். நீ அவரை பேசுற. தக்கலையில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் குறித்து நான் பேசிட்டேன்னு சொல்லி தமிழக காவல்துறை தானாக முன் வந்து வழக்கு பதிவு சொன்னிச்சு. யாருமே புகார் கொடுக்கல. ஸ்டாலின் அதாவது கேரளாவிலையும் மழை இருக்குது, தமிழ்நாட்டிலையும் மழை இருக்குது, அங்கே வெட்டாத மழை இங்கே வெட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னதற்காக, ஏன்னா அங்கே கேரளாவை நல்ல கேரளா மண்ணையும் மக்கள் நேசிக்கக்கூடிய ஒருத்தர் முதலமைச்சர் ஆண்டுகிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நான் பாமர மொழியில் சொல்லிட்டேன். உடனே அதுக்கு வழக்கு போட்டு அவசர அவசரமாக 3 மணி நேரத்தில் என்னை கைது பண்ணி சிறைப்படுத்தி அதை குண்டா சட்டமாக மாற்றிய தமிழக அரசு, தமிழக காவல்துறை காமராஜரை பற்றி லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் கொண்டாடக்கூடிய கர்ம வீரர், கிங் மேக்கர், ஊழலற்ற தலைவன், கரைபடாத கரங்களுக்கு சொந்தக்காரன ஒரு ஊழல்வாதி என்றும் சாதியவாதி என்றும் அவர் ஆட்சியில் எதுவுமே செய்யலை என்றும் அது கடங்கார ஆட்சி என்றும் இழிவுபடுத்தி ஒருத்தன் பேசுகிறான். இவ்வளோ பேர் போராடுறாங்க, இவ்வளோ பேர் புகார் கொடுக்குறாங்க, இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடலைன்னா அப்போ காமராஜரை இழிவுபடுத்த வேண்டும் என்று தமிழக அரசு நினைக்கிறதா? காமராஜரை முக்தாரை வச்சு இழிவுபடுத்தி காமராஜர் சார்ந்த மக்களை இழிவுபடுத்த வேண்டும் என்று இந்த அரசை விரும்புகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. காவல்துறை தாமாக முன்வந்து முக்தார் என்கிற நபர் மீது நடவடிக்கை எடுக்கலன்னா காமராஜரை கொண்டாடுகிற மக்களால் நிச்சயமாக இந்த தேர்தலில் திமுக புறக்கணிக்கப்படும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.